கரெக்டாக உங்க மாமா ஓங்கி அடிக்கணும்னு சொல்லிட்டாரா பையன். அத்தை என்ன தெரியுமா சொன்னாரு? இது மாதிரி யாருமே அடிச்சுக்க மாட்டீங்க, நாடகத்திலே
அரகர கோஷம் கொண்டாய் வேலா, அரகர கோஷம் கொண்டாய் வேலா, ஆறுமுகம் வேலா, சாமி துணையே வருவாய். ஓம் சரவண பவனே சண்முகவேலா, சாமி துணையே வருவாய், சாமி துணையே வருவாய். ஓம் சரவண பவனே சண்முகவேலா, சாமி துணையே வருவாய். சாமி துணையே வருவாய். ஓம் சரவண பவனே சண்முகவேலா, சாமி துணையே வருவாய்.
ஆடார டேய்.
ஏய் கவலா,
ஜூம் பண்ணிட்டு.
இப்ப அழகேறி பாத்துக்கிறேன். ஆ? இப்ப அழகாடி சொல்லலாம். யாருவா? எங்க மாமா புள்ளி.
ஓ மறைக்காரா.
எம்மா. எம்மா. சாப்பா.
என்ன நாடகம்? என்ன அரகரா?
இங்க யாரு வந்துக்கிறா?
யாரு?
எம்மா.
மாட்டிச்சா? ஏய், மாட்டிச்சு பத்தியா?
டேய் காலா.
தாங்க யாரு பாசச்சி மூஞ்சி வந்துக்கிறா? அதுக்கு நட.
ஆசை.
ஏய்,
டேய்.
நான் வரலடா அப்பா, எனக்கு சூட்டு கிளம்பிட்டு இருக்குது.
இங்க வா, கொஞ்சம் வா, இங்க கொஞ்சம் வாயா சொல்றேன்.
இத்தனை நாள் நீ தான் மஞ்சா பத்து போட்டா, இன்னைக்கு நான் போடணும்.
வா வா. இப்ப மகாராஜா வந்தார், நீங்க வந்தீங்க.
ஆமா.
நானே நேற்று குடியாத்தம் போய் வந்தேன்.
ஆ, என்னத்துக்கு?
சும்மா போய் சினிமா பார்க்கறது தான்.
சினிமா பாக்கிறதுக்கு.
நானும் என் கொண்டாட்டியும் போய் வந்தோம்.
ஆ, ஏய், யார் யாரு?
போய் வந்ததும் நானும் எங்க பொண்டாட்டி, உங்க பொண்டாட்டி இல்லை, எங்க பொண்டாட்டி.
எந்த
வந்துச்சு.
ஏண்டா?
பஸ் ஏறி வந்தோம்.
டேய், பொண்டாட்டி நீ எந்த பொண்டாட்டி?
இங்கே சொந்த பொண்டாட்டி நானு.
ஏய், இல்ல இல்ல, நீ ஏன் முன்ன சொன்னல என் பொண்டாட்டி எப்படி நடக்குதுன்னு சொன்னா என்ன அவன் சொன்ன ஏதோ உன் முள்ள கூட காணுமே.
ஆ ஆ ஆமா, அதான் அதனால ஒரு தூங்கி.
ஆ,
ஆ,
யாரு அப்படிங்கிறதா?
என் பொண்டாட்டி.
ஏண்டா எங்க
ஆ,
எப்பா ஓனா சாமி அங்க அடிக்குதா?
அக்கால
வெய்யி விடாத.
அப்படியே கொடுத்த நான் எங்க அக்கால.
உங்க அக்கா கொடுத்து வாய்தானே இப்படி இருக்குதே.
ஆ, எப்படி இருந்துக்குவா?
இந்த நான் எப்படியோ இருந்திருப்பேன். ஏன்னா கொடுத்து வாசம் என் போச்சு, குட்டி சார் ஆயிட்டேன்.
ஆ,
இவன் இங்க கல்யாணம் அருமையா இருந்திருப்பேன்.
என்னத்துக்கு? டேய், சரி அப்படின்னா எங்க அக்கா நான் எப்படி கொத்தணும் அப்படியே குத்துறான்.
ஆ ஆ, இப்படி அப்படியே தான் இருக்குது.
ஆ, எப்படி?
டேய், அப்படியே தான் இருக்குது.
இல்ல, நாங்க மாத்தி இருக்கிறோம்.
காலவா அப்படியே இருக்குது.
டேய், நாங்க மாத்தி இருக்கிற இடம் எடுத்தாரா?
ஏய்,
என்ன இல்லை, அப்படியே தான்.
அதே இடத்துல தான் இருக்குது.
ஏதாவது என்ன அங்கங்கேயும் அப்படி அப்படி இருக்கு.
என் அக்கா எந்த வயசுல உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தான்?
ஆ, 18 19 ஆகி போச்சு.
எந்த வயசுல? அதே 19 வயசுல.
டேய், இப்ப அவ்வளவுதானா?
அப்படிதான், அது எப்பயும் அப்படியே தான்,
டேய், இப்ப அவ்வளவுதான்.
ஆ, யாரு?
அப்படியே தான். அது உங்க அக்கா, உங்க அக்காடா
இப்ப எங்க அக்கா எவ்வளவு வயசாகுது?
19 தான்.
19ஆ?
19 வயசு தான்.
டேய்,
நாளைக்கு சந்தேகம் வந்து பாடுற பக்கம் இல்ல, இங்க வரல இன்னைக்கு, வர்றது இல்ல.
வரல. ஆ ஆ, சரி.
அவன் ஊர்ல இருந்து நிக்குது, வந்து பாரு. என்ன பண்ண தெரியுமா?
ஆ, ஆமா.
இறங்கி வந்த பஸ் இறங்கி வந்தேன். இறங்கி வந்ததும் 4 முட்டை வாங்கினேன்.
ஆ, 4 முட்டை.
4 முட்டை வாங்கினேன்.
என்னத்துக்கு?
அதான் ஆம்லெட் போட்டு சாப்பிட்டா.
ஆம்லேட் போறதுக்கு.
ஆ, 4 முட்டை ஆம்லெட் வாங்கிட்டு போன மாதிரி 2 வீட்ல வச்சிட்டேன்.
ஆ, 4 முட்டை. ஆ,
ரெண்டு என்ன பண்ண நாடகத்துக்கு வரணும் இல்லையா?
ஆமா.
ரெண்டு நாலு போட்டு இது ரெண்டு இது ரெண்டு போடுங்க.
4 முட்டை.
ஆ இது ரெண்டு இது ரெண்டு போடுங்க.
ஆ ஆ
போட என்ன பண்ண அர்ஜென்ட்டுக்கு தண்ணி ஊற்றி என்ன பண்ண ஜோபில் எடுத்து ரெண்டு முட்டை அங்கே வச்சுட்டு வந்துட்டேன் பெஞ்சு மேலே.
4 முட்டை போட்டு 2 முட்டை தான் எடுத்து வச்சேன்.
ரெண்டு முட்டை ஜோபில் நின்றுது.
அவனுக்கு எத்தனை முட்டை இருக்குது கேளு.
தேவாடா ராரா டேய் ராரா
குசியை கெட்டி மோனவன் பட்டவன்.
ஐயா பண்ண கிராமத்துல ரெண்டு வாங்கி வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ ஆமா வச்சுட்டு
ரெண்டு வருஷம் பாரு அங்க அக்கால ஓடி அடிச்சே பாரு, ரெண்டு முட்டை வண்டியே போச்சுடா.
ஆ வண்டி பஸ்ஸா மச்சான்,
ஏய் முட்டை உடஞ்சி போச்சா? அவ்வளவுதான், வேலை செய்யாது.
அதனாலதான் என் அக்கால குத்துறேன்ட்டான்.
அதான் அப்படியே தானே இருக்குது. எத்தனை போடுறான்ட்டு நான் கூட ஆகுங்க அப்படி அப்படியே இருக்குதா?
நான் எப்படி குத்துனா அப்படிதான் வேணும். அப்படி போட்டோம்.
ஆ
நான் ஒரு பொண்ணு பாத்துக்கிறேன், நான் ஒரு பொண்ணு பாத்துக்கிறேன்.
ஏய் ஆ
ஆ
அப்படியே நச்சன்னு எப்படி பத்தியா
அறிவா தங்கமா இருக்குதப்பா.
பாரு பொழுது விட்டு
இல்ல கல்யாணம் கலைக்கிட்டு கூட ஆம்பளை பொம்பளை மாத்திடுவாரு.
ஆ பொம்பளைய மாத்திடுவாரு.
ஆமா ஆ ஆமாமா நல்லா அறிவா எடுத்து வச்சுக்கணும்.
ஆனா நீ கூட்டு வச்சுக்கணும். இவனை வச்சு நாங்க அக்கால அனுப்பிச்சிரு. ஆ சரி, ஆ சரி போகட்டும்.
போட்டோம்.
மகாராஜா யாரோ வந்துக்கிறாரு. யாரு பார்க்கலாமா?
இவரா? ஆ பார்க்கலாம்.
கேட்கலாமா?
கேட்கல யாரு?
கேளு.
டேய் நான் வந்து நின்னுக்கிறேன்.
ஆ
முட்டை வாங்கிச்சு ஆம்லெட் போட்டு முடியாது.
போச்சு. அது ஒண்ணுதான் இருந்துச்சா கூட அதுவும் போச்சு.
வந்தா யாரு
ஆ
இப்பதான் போச்சு அச்சடியில.
கேக்குற?
தானே அடி
மகாராஜா யாரு
ஆ ஆ டேய் நான் யாரு என்னன்னு தெரியுமா?
சொன்னால் தெரியும். யாரு? உங்க பேரு கூறு.
அம்மா சாப்பா சாப்பா
ஆ கூறு. இவன் பிய வாரு.
போடடி சாப்பா.
ஏய் ஜோரா பேசுடா, ஜோரா பேசு.
அதையும் தவிர
ஆ
அடிக்கிற நல்லா அடிக்கிறடா.
வெற்றி ஜெயராஜன் வந்தேன் சபையனானே, வெற்றி ஜெயராஜன் வந்தேன். வெற்றி ஜெயராஜன் வந்தேன் சபையனானே, வெற்றி ஜெயராஜன் வந்தேன். வெற்றி ஜெயராஜன் வந்தேன் சபையனானே, வெற்றி ஜெயராஜன் வந்தேன். வெற்றி ஜெயராஜன் வந்தேன் மின்னும் மண்ணும் மதுரா. வெற்றி ஜெயராஜன் வந்தேன் மின்னும் மண்ணும் மதுரை.
அது இந்த பத்தில
வெற்றி ஜெயராஜன்.
கௌசி
சபா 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 யாரு?
ஞாயிற்றுக்கிழமையா?
டேய் காவலா, என் வெற்றி
மகாராஜா ஓய் வெட்டி வெறுகு வெட்டியா?
ஏய் வெற்றி ஆமா
வெற்றி. ஓஹோ, நான் என்ன காட்டுல வெறுகு வெட்டி வெற்றி என்ன வெறுகு வெட்டி?
வெற்றி விஜயராஜன்.
வெற்றி வெற்றி அது விஜயராஜன்
என் பெயர். அதையும் தவிர ஆமா, அதையும் தவிர இன்னும் தெரியும்.
உன்னுடைய பெயரை விஜயராஜனா? ஆ தெரியுங்க தெரியுங்க. கட்டி கட்டாரி வில்லோர் கரத்திலும் தானே மைந்தன். கட்டி கட்டாரி வில்லோர் கரத்திலும் தானே மைந்தன். கரத்திலும் தானே மைந்தன். கரத்திலும் தானே மைந்தன். வெற்றி சேரா வந்தேன் சபைய நானே வெற்றி சேரா வெற்றி சேரா சபைய நானே வெற்றி சேரா. வா வா வா, பாத்திரம் கொஞ்ச நேரம் தான்.
டேய் கவலா, ஏய் வெட்டி வெட்டி நல்லா கத்தி.
ராஜா. ஏய் ஓ கத்தியா?
கத்தாரி வில்வால் கோடாலி கடபாறை டேய் அது எல்லாமே
கட்டாரி வில்வால் கோடாலி எல்லாம் விற்கிறீங்களா? ஏன்னா ஆச்சரியமா தெரியுது.
ஆ, கோடாலி கத்தி வடிக்கிறாள், வடிக்கிற ஆச்சரி.
கோடாலி கத்தி கடவை. ஆ வாச்சா ஆச்சரியமா.
ஆமா, அதுதான் கத்தி கோடாலி அவங்க தான் வடிக்கிறாங்க.
ஆமா ஆமா,
மத்தவங்க யாரு இருக்குது? அதுதான் கோடாலி கத்தி.
ஆச்சரியம் தான் வெடிப்பாங்க.
ஆமா, ஆச்சரி பார்த்து.
அவர் ஆச்சரியமா தெரியுது.
டேய் இதெல்லாம்
ஆ
என் கையில் இருக்கக்கூடியது.
இன்னும் கையில இருக்கக்கூடிய நானே என்ன ஆச்சரியமா தெரிஞ்சு எல்லாம் ஒர்க் ஷாப்பில் கடை வச்சுக்கிற மாதிரி தெரியுது.
டேய் இதெல்லாம் என்கிட்ட இருந்தாதான் உன்னால
ஆ
பலீர் பலீர் போடு.
வெட்டி வெட்டி வெட்ட முடியும்.
வெட்டி. ஓஹோ,
அதையும் தவிர இன்னும் தெரியுங்க.
பலீரன் படுற பலீர்.
சரி சரி.
பலீர்.
கண்டவனம் எரித்த கண்டி பள்ளிக்கு நானே.
கண்டி பணிந்தேன் நானே.
அதுக்கு கர்ணம் தான் சொல்ல.
சரி சரி சரி. கொஞ்ச நேரம்.
டேய் கவலா, அந்த காண்டவனத்தை எரித்த வெற்றி விஜயராஜன்.
மகாராஜா, காண்டவனத்தை ஆமா வெற்றி விஜயராஜ், வெற்றி விஜயராஜன்.
டேய் காவலா, அன்றொரு நாளிலே என் பெரியப்பா ஆகிய திருதராட்சதனும் என் அப்பாவாகிய பாண்டு மகாராஜனும் நிலம் பங்கிட்டார்கள்.
அன்றொரு நாளிலே திருட்டுராஜன் ஆமாம் நிலம் நிலம்.
நிலம் பங்காளி பாகம்.
ஓ ஓ, பங்காளி நிலம் பாகம் சண்டை கூட வந்துக்குமே.
ஆமா, இன்னும் வரல, இதுக்கப்புறம் தான் வரும், இதுக்கப்புறம் தான் வரும்.
யார் எங்கேயும் சாவலையா? சாவாங்களா?
எல்லாம் சாவரங்க தான். நிலம் பங்கிட்டார்கள். அவர்கள் சதுரமான பூமி எடுத்துக்கொண்டார்கள்.
அவர்கள் ஆஹா, தண்ணியெல்லாம் போதாங்க நிலத்துக்கு?
எல்லாம் போகுது,
தாத்தா நேரம் என் தாத்தா
அவங்களுக்கு தண்ணியெல்லாம் போதா?
எல்லாம் போகுது.
கேட்டேன்.
எங்களுக்கு ஈச்சங்காடையும்
ஓ, உங்களுக்கு ஈச்சங்க நாடு, அவங்களுக்கே சாதனம்
மணல் மேடையும் காண்டவனத்தை கொடுத்து விட்டார்கள்.
கொடுத்துக்கிறீங்க.
அந்த காட்டிலே கொடியிலே மிருகம் எல்லாம் இருந்தது.
மிருகம்
மிருகம் அந்த காட்டிற்கு சென்றால் யாரும் உயிரோடு திரும்ப முடியாது.
காட்டிற்கு சென்று முடியாது.
எனக்கோ கோபம் பொறுக்கவில்லை.
ஏன் பொறுக்க முடியாது?
என் காண்டிபுரத்தை எடுத்து அந்த காட்டின் மேல் விட்டேன் என் பானத்தை.
எடுத்துக்கொண்டு
அது சீறி பாய்ந்த நெருப்பானது.
சரி பண்ணு.
அது எரிந்து சாம்பலாக்கிவிட்டது.
எரிந்து சாம்பல் ஆகிவிட்டது.
ஆமா, அதில் ஒரு அரண்மனை கட்டி இந்திர பிரதேசம் என்ற பெயர் சூட்டி என் அண்ணாவாகிய என் தர்மபுத்திர மகாராஜர் அவர் தர்மராஜர் அப்படி என்று பெயர் சூட்டி மணிமகன் சூட்டி அமர்த்தார்.
அரண்மனை கட்டி பேர் சுட்டி ஆமா ஆம் அப்படி அவருக்கு மணிமாறம் இதெல்லாம் சேர்த்து பேர் சொன்னீங்க.
ஆமா, அதனால் தான் என்னை காண்டவனம் எரித்த காண்டி விஜயன் என்று பெயர்.
ஓ, காந்தி விஜயா.
அதையும் தவிர இன்னும் தெரியும்.
இவர் ஒன்றும் வைக்காருப்பா சாப்பிட்டா.
அல்லாவில் வாழைத்தே திரௌபதியை மாலையிட்ட, பழைய அல்லாவில் வாழைத்தே திரௌபதியை மாலையிட்டு, பழைய அல்லாவில் வாழைத்தே திரௌபதியை மாலையிட்டு, ராஜன் வந்தேன் சபையனாதே ராஜன் வந்தேன் ராஜன் வந்தேன் சபையனாதே ராஜன் வந்தேன். ஓ, சும்மா ஆண்டவன் என்ன அறிவு?
டே கவலா, அன்றொரு நாளிலே பாஞ்சால தேச அரசன் ஒரு தங்க வில்லை நாட்டி அந்த வில்லை யார் வளைக்கிறாரோ அவருக்கு அவரோட பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கிறேன் என்று சொன்னார்.
ஆமா நாட்டி திருமணம் செய்து கொடுங்க.
ஆமாம். அப்போது எத்தனையோ நாட்டு ராஜாக்கள் சென்றார்கள்.
எத்தனையோ நாடு ராஜாக்கள் வந்தார்கள்.
ஆமாம்.
அவங்க வளைக்க முடியல.
கர்ணனும் சென்றார், துரியோதனனும் சென்றார். யாரும் வில்லை அசைக்க கூட முடியாது.
யாராலும் வில்லை வளைக்க முடியல, முடியாது முடியாது.
நானும் பேடியாக சென்று வில்லை வளைத்து திரௌபதி திருமணம் செய்து கொண்டேன்.
வெளியா சென்று ஓ நீங்க வில் அது வளையாத வில் வளைத்து, ஏன்னா போன வாரம் அதுக்கு முன்ன வாரம் வளைச்சாங்க நம்ம ஊர்ல மேல்பேட்டை தான் வளைச்சு வில்ல வளைச்சு உடச்சு விட்டாங்க.
வளையாதே வில்லை வளைத்த,
அதான் கேட்டேன், நீங்க எல்லாம்
வளையாத வில்லை வளைத்த விஜயன் என்று பெயர்.
பேர சுட்டுனீங்க.
ஆமா,
வளையாத வில்லை வளைத்தனால் விஜயன் என்று பெயர்.
ஓ
ஆனால் பேடி என்று பெயர்.
வளையாத வில்லை வளைத்து
ரெண்டு ரெண்டு பேரு.
ரெண்டு யார் சொன்னதுனா திலோத்தம்மை,
கொஞ்சம் மேல தூக்கி
திலோத்தமை,
மேனகை,
போட்டானே.
மேனகை, திலோத்தமை, ஊரச்சி.
திலோத்தம்மை, ஊர்வசி இப்படி
ஏய் ஊர்வசி.
ஐயோ இது வார்த்தை வந்து
சொல்லக்கூடிய இவரெல்லாம் அர்ஜுன முன்ன ஆட்டம் ஆடினார்கள் தவத்து செல் நேரத்திலே.
ஆட்டம் நடனம் நடனம் ஆடுங்க.
அப்போது இவர் ஆணாசை பெண்ணாசை விட்டு போறதுனால யார் மேகம் கொள்ளவில்லை.
கொல்ல.
அதுக்காக போடா பேடி அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, பேடி
என்னது பேடி?
பேடி. ஆமா ஆமா.
அது பேடி அர்ஜுனன் பேர்.
ஏன்னா போ அது நமக்கு இங்க கல்யாணம் ஆச்சு மகாராஜா, அது யாரோ வளைச்சாங்க பாரு, அது வளைக்காத வளைச்சாங்க பாரு, பங்கு லப்புன்னு வந்துச்சு.
ஆமா.
அதையும் தவிர நானும் வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது.
ஆமா, நீங்க வந்து வெகு நேரம் ஆகி போச்சு.
என்னுடைய தம்பி ஆகிய நகுலன் சகாதேவனை நான் அழைத்தேன் என்று.